أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين أما بعد. فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وآتيناه الحكم صبيا وحنانا من لدنا وزكاة وكان تقيا. عن أنس بن مالك رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من لم يرحم صغيرنا ويوقر كبيرنا فليس منا. رواه أبو داود والترمذي. அல்லாஹுக்கு பிரிய மிக பிரியமான இடமாகிய பள்ளிவாயலில் ஜும்ஆவுடைய தினத்தன்று நேர காலத்தோடு வந்து அமர்ந்திருக்கும் எனது அருமை இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களை படைத்த இறைவனை எல்லா நேரங்களிலும் எல்லா கட்டங்களிலும் அஞ்சி பயந்து வாழும்படி முதலாவதாக எனக்கும் அப்பால் உங்களுக்கு நான் வசியத்தும் நசியத்தும் செய்து கொள்கிறேன். இஸ்லாமிய மார்க்கம் என்பது அனைவருக்குமான உரிமைகளையும் பாதுகாப்பையும் உத்தரவாதத்தையும் வழங்கிய ஒரு மார்க்கமாகும். அந்த அடிப்படையில் சிறுவர்களுக்கான உரிமைகளை தாராளமாக அழகான முறையில் அந்த பிள்ளை எந்த அளவிலும் உடல் ரீதியான அமைப்பிலும் மன ரீதியான அமைப்பிலும் உடல் உளம் இந்த இரண்டு விடயத்திலும் பாதுகாப்பான சீரான ஒரு குழந்தையாக வளர்க்கும்படி இஸ்லாமிய மார்க்கம் வழிகாட்டியிருக்கிறது. அந்த அடிப்படையில் கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது வஆதைனாஹுல் ஹுக்ம சபியா, அவர் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது அவருக்கு நாங்கள் ஞானத்தை வழங்கினோம். ஏனைய சிறு பிள்ளைகளை போன்று அவர் விளையாடக்கூடியவர் அல்ல. அவருக்கு அறிவு வளர்ந்திருந்தது, ஞானம் வளர்ந்திருந்தது. அது மாத்திரமல்ல, வஹனானம் மில்லதுன்னா, எங்களுடைய புறத்தினால் அவரின் மீது நாங்கள் இரக்கம் காட்டியதற்காக வேண்டித்தான் நாங்கள் இவ்வாறு செய்தோம். அல்லாஹு தஆலா சிறுவர்கள் மீது இரக்கம் கொள்கிறான். இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது, சிறுவர்களுக்கு நீங்கள் இரக்கம் காட்ட வேண்டும். சிறுவர்களோடு நீங்கள் பெரியவர்களோடு நடப்பதை போன்று நடந்தால் அவர்களுடைய மனது பாதிக்கும். எனவே நீங்கள் சிறு பிள்ளைகள் மீது எல்லா நேரத்திலும் மென்மையோடும் இரக்கத்தன்மையோடும் பழகிக்கொள்ள வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும் என்பதை வழிகாட்டியிருக்கிறது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் சிறு பிள்ளைகள் மீது இரக்கம் காட்டவில்லையோ, பெரியவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை யார் கொடுக்கவில்லையோ, அவர் எங்களுடைய வழிமுறையை சரியான முறையில் பின்பற்றியவர் கிடையாது. அவருடைய இஸ்லாம் பரிபூர்ணம் அடைய மாட்டாது. ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு பிள்ளைகள் ஹசன் ஹுசைன் அவர்கள் போன்றவர்கள் வந்தால் முத்தமிடுவார்கள்.
அவர்களுடைய பேரை பிள்ளைகளான ஹசன், ஹுசைன், உமாமா ரலியல்லாஹு அன்ஹும் இவர்கள் போன்றவர்கள் வந்தால் முத்தமிடுவார்கள். அவர்களுடைய மேனியின் மீது ஏறி விளையாடுவார்கள் தொழுது கொண்டிருக்கும் பொழுதும். அப்பொழுதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்க மாட்டார்கள். ஒரு தடவை அக்ரா இப்னு ஹாபிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாட்டுப்புறத்தைச் சேர்ந்தவர். அவருக்கு பத்து பிள்ளைகள் இருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்தமிடுவதை பார்த்து, நீங்கள் சிறு பிள்ளைகளை முத்தமிடுகிறீர்களா என்று கேட்டார்கள். எனக்கு பத்து பிள்ளைகள் இருக்கிறார்கள், நான் பத்து பிள்ளைகளை முத்தமிட்டது கிடையாது என்று கூறினார் அந்த அக்ரா இப்னு ஹாபிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மல்லா யர்ஹம் லா யுர்ஹம், யார் சிறு பிள்ளைகள் மீது இரக்கம் காட்டவில்லையோ அவர் மீது இரக்கம் காட்டப்பட மாட்டாது. அல்லாஹும் அவர் மீது இரக்கம் கொள்ள மாட்டான், மலக்குமார்களும் அவரை நேசிக்க மாட்டார்கள் என்கிற செய்தியை சொன்னார்கள். எனவே சிறு பிள்ளைகள் என்பவர்கள் இரக்கம் காட்டப்பட வேண்டியவர்கள், அவர்களோடு மென்மையான முறையில் நடந்து கொள்ளப்பட வேண்டியவர்கள், அவர்களுடைய உளம் உள்ளம் பாதிப்படையாதவாறு நடந்து கொள்ளப்பட வேண்டும். இன்னொரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கான லஹு சபியுன் ஃபல்யதஸாப்ப, உங்களுடைய யாருக்காவது ஒரு சில்லை பிள்ளை சிறு பிள்ளை இருக்குமாக இருந்தால் அந்த சிறு பிள்ளையோடு நீங்கள் சிறு பிள்ளையாக இருந்து விளையாடுங்கள். நான் பெரியவர்தான், நான் அப்பா தான், நான் வாப்பா தான் என்றாலும் அந்த சின்ன பிள்ளை அது இன்னும் பல அனுபவங்களை பெறாத பச்சம் பசி பச்சளை குழந்தை, பச்சிலம் குழந்தை, அதற்கு எந்த விடயங்களும் அனுபவம் இல்லாத நேரத்தில் நாங்கள் அந்த பிள்ளையோடு நாங்கள் அன் அன்பாக இரக்கமாக எங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் என்ன கோபம் இருந்தாலும் அந்த கோபத்தை பிள்ளையின் மீது பிள்ளையின் மீது காட்ட முடியாது. அந்த சிறு பிள்ளையோடு நாங்கள் எவ்வாறு ஒரு சிறு பிள்ளை ஒரு சிறு பிள்ளையோடு விளையாடும் போது எந்த உணர்வை வழங்குகிறதோ அடைகிறதோ அந்த உணர்வு வெளிப்படும் விதத்தில் பெரியவர்களாகிய நாங்கள் அந்த சிறு பிள்ளையோடு நடந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டி இருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இஸ்லாத்திலே சிறுவர் துஷ்பிரயோகம் என்பது நடக்க முடியாது. ஏன்? இஸ்லாம் எங்களுக்கு ஒரு மனிதன் அந்த பிள்ளை பிறப்பதற்கு முன்னால் லே அந்த பிள்ளையின் மீது இரக்கம் காட்டுகிறது. இஸ்லாம் அந்த பிள்ளை பிறப்பதற்கு முன்னாலேயே இஸ்லாம் இரக்கம் காட்டுகிறது. எவ்வாறு? எங்கள் அனைவரும் திருமணம் முடிக்கக்கூடிய ஆண்களுக்கு சொல்கிறது, நீங்கள் மார்க்கப்பட்டுள்ள ஒரு பெண்ணை திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். ஏன்? அந்த பிள்ளை மார்க்க சூழலில் ஒரு அழகான சூழலில் வளர வேண்டும், ஒரு அழகான சூழலில் வளர்க்கப்பட வேண்டும். ஒரு மார்க்கம் இல்லாத பெண்ணிடம் உங்களுடைய குழந்தை பிறந்து விட்டால் அந்த குழந்தை நாளடைவில் மார்க்கப்பட்டில்லாத, குர்ஆன் தெரியாத, இஸ்லாம் என்றால் என்ன, இஸ்லாத்தினுடைய கடமைகள் ஐந்து, ஈமான் கொள்ள வேண்டிய அம்சங்கள் ஆறு, சொர்க்கம் நரகம், கேள்வி கணக்கு, மறுமை நாள், கபருடைய வாழ்க்கை என்ற இந்த மறுமை ரீதியான சிந்தனை அந்த பிள்ளைக்கு உருவாக மாட்டாது. எனவே நீங்கள் திருமணம் முடிப்பதற்கு முன்னால் மார்க்கப்பட்டுள்ள ஒரு அழகான பெண்ணை, மார்க்க சூழலில் வளர்ந்த ஒரு பெண்ணை நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் செலுத்துகின்ற விந்தணுக்கள் வீண் விரயமாக மாட்டாது.
ஒரு நல்ல சூழலான நல்ல பிள்ளைகள், நல்ல மார்க்கப்பட்டுள்ள பிள்ளைகள் பிறக்கும். நீங்கள் மரணித்தாலும் உங்களை மறக்காமல் உங்களுக்காக வேண்டி தான தர்மம் செய்யக்கூடிய, உங்களுக்காக வேண்டி துவா கேட்கக்கூடிய நல்ல பிள்ளைகள் உருவாகுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டியிருக்கிறார்கள். அது மாத்திரமா கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, ஒவ்வொரு பிள்ளைக்கும் தாய் தந்தை யார் என்று விளங்க வேண்டும். பிறக்கின்ற பிள்ளைக்கு இனிஷியல் இருக்க வேண்டும். பிறக்கின்ற ஒவ்வொரு பிள்ளையும் தன்னுடைய தாயையும் தந்தை அழகான முறையில் விளங்கிக் கொள்ள வேண்டும். வம்சாவளியை புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் இஸ்லாம் ஜினாவை, விபச்சாரத்தை ஹராமாக்கி இருக்கிறது. அந்த விந்தணு வீணான முறையில் தந்தை தெரியாத, பாப்பா தெரியாத, இனிஷியல் இல்லாத ஒரு பிள்ளை பிறக்கக்கூடாது. ஒரு ரோட்டிலோ ஒரு குப்பை தொட்டியிலோ அல்லது ஒரு ஆத்தோரத்திலோ ஒரு பிள்ளை வீணாக வீசப்படுவதை இஸ்லாம் கண்டிக்கிறது. எனவே நீங்கள் விபச்சாரத்தின் பக்கம் நெருங்கவும் வேண்டாம். உங்களுக்கு அந்த சிந்தனை வருகிறதா? அந்த சிந்தனையை நீங்கள் இல்லாமலாக்கிக் கொள்ளுங்கள். நோவு பிடித்துக் கொள்ளுங்கள். நல்ல விடயங்களின் பக்கம் நீங்கள் அழகான முறைக்கு விரைந்து செல்லுங்கள். நோன்பை பிடித்து உங்களுடைய இச்சையை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். அவ்வாறு இல்லையா உங்களுக்கு செலவழிக்க முடியுமா? உங்களுடைய பெண்ணுக்கு, உங்களுடைய மனைவிக்கு, உங்களுக்கு பிள்ளை பிறந்த செலவழிக்க முடியுமா? அவசரமாக திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய அபத்தை நீங்கள் பாதுகாத்துக் கொள்வீர்கள் என்று இஸ்லாம் வழிகாட்டியிருக்கிறது. எனவே பிள்ளை வாப்பா உம்மா தெரியாத, விசேடமாக வாப்பா தெரியாத பிள்ளைகள் பிறக்கக்கூடாது என்பதை இஸ்லாம் கண்டித்திருக்கிறது. எனவேதான் விபச்சாரத்தை முற்றுமுழுதாக ஹராமாக்கி இருக்கிறது. கிட்ட அதன் பக்கம் கிட்டவும் செல்ல வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறது. அது மாத்திரமா கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, திருமணம் முடித்ததற்கு பின்னால் ஒரு பிள்ளை பிறக்கிறது. இந்த பிள்ளை பிறந்ததற்கு பின்னால் இந்த பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமையை சுபஹானல்லாஹ் அழகான முறைக்கு இஸ்லாம் வழிகாட்டியிருக்கிறது. முதலாவதாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த பிள்ளைக்கு ஒரு அழகான பெயரை வைக்க வேண்டும். அந்த பெயர் அந்த பிள்ளையிலே பிரதிபலிக்கின்ற விதத்தில் அழகான சிறந்த கருத்துள்ள ஒரு பெயரை தேர்ந்தெடுத்து நீங்கள் வையுங்கள். அந்த பிள்ளையுடைய ஏழாவது தினம் அன்று பிறந்த பிறந்த ஏழாவது நாளில் அந்த பிள்ளையுடைய முடியை நீங்கள் நீக்குங்கள். ஏன் தெரியுமா? அது ஏற்கனவே தாயுடைய வயிற்றிலிருந்து வருகின்ற நேரத்திலே அழுக்குகளோடு அந்த தலைமுடியில் பட்டிருக்கும். எனவே அந்த தலைமுடி அழுக்கானது. எனவே நீங்கள் ஏழாம் அன்று அந்த தலை தலைமுடியை இறக்கி அதனுடைய அளவுக்கு ஏற்றவாறு தங்கத்திலோ அல்லது வெள்ளியிலோ தான தர்மங்கள் செய்யுங்கள். அந்த பிள்ளைக்கு கொடுக்க வேண்டிய அகீகாவை முக்கியமான சுன்னத், அதனை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று வழிகாட்டியிருக்கிறது. அது மாத்திரமா, அந்த பிள்ளைக்கு உடல் வலிமை பெற வேண்டும். அந்த பிள்ளையுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதற்காக வேண்டி இரண்டு வருடங்கள் பூர்த்தியாக பால் கொடுக்கப்பட வேண்டும். அந்த பிள்ளைக்கு பூர்த்தியாக இரண்டு வருடங்கள் பால் கொடுக்கப்பட வேண்டும். வல்வாலிதாத்து யுர்திஅன அவுலாதஹுன்ன ஹவுலைனி காமிலைன், இஸ்லாம் வழிகாட்டியிருக்கிறது. இரண்டு வருடங்கள் பூர்த்தியாக பால் கொடுக்கப்பட வேண்டும். சுபஹானல்லாஹ். அது மாத்திரமா, வஇன் குன்ன உலாத்தி ஹம்லின் ஃபஅன்ஃபிகு அலைஹின். நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய மனைவி பிடிக்கவில்லை, திருமணம் முடித்தீர்கள், உங்களுடைய மனைவி உங்களுக்கு பிடிக்கவில்லை, நீங்கள் தற்பொழுது தலாக் கூறிவிட்டீர்கள். பின்னால் பார்த்தால் அந்த மனைவி, தலாக் கொடுக்கப்பட்ட மனைவி கர்ப்பிணியாக இருக்கிறாள் என்றால் அந்த பிள்ளையை பெற்றெடுக்கும் வரைக்கும் நீங்கள் அந்த பிள்ளைக்கும் தாய்க்கும் செலவு கொடுக்க வேண்டும். அந்த பிள்ளைக்கு செலவு கொடுக்கப்பட வேண்டும். அது மாத்திரமா, அந்த பால் கொடுக்கின்ற அந்த நேரத்திலே அந்த பால் கொடுக்கின்ற நேரத்திலே அந்த பிள்ளைக்கு உரிய செலவினத்தை, அந்த தாய்க்குரிய ஆரோக்கியத்தை பராமரிக்கும் விதத்தில் சாப்பாடு, உடை எல்லாம் கொடுக்கப்பட வேண்டும். வஅலல் மௌலூதி லஹு ரிஸ்குஹுன்ன வ கிஸ்வத்துஹுன்ன பில் மஅரூஃப். அந்த பிள்ளைக்கும் அந்த தாய்க்குமான செலவீனங்களை பொறுப்பெடுக்க வேண்டும் கணவன். கணவன் இல்லை என்றிருந்தால் கணவனுடைய தந்தை இவ்வாறு அந்த பொறுப்பு அடுத்த அடுத்த கட்டமாக நகரும். எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இஸ்லாம் எவ்வளவு அழகான வாக்கத்தை வழிகாட்டியிருக்கிறது. ஒரு சிறு பிள்ளை பாவம் செய்கிறது, அப்பாவம் எழுதப்பட மாட்டார். ருஃபி அல் கலாம் கலமு அன் சலாசா அனி சபியி ஹத்தா யஹ்தலிம். சிறு பிள்ளை பருவ வயது அடையும் வரைக்கும், ஒன்று பத்துக்கு அடுத்தாப்புல ஒன்பது வயதுக்கு அடுத்தாப்புல வரவேண்டிய அந்த இந்திரியம் வந்துவிட்டால் அந்த பிள்ளை பருவ வயது அடைந்த பிள்ளை. அப்படி வரவில்லை என்றால் பதினைந்து வயதோடு அந்த பிள்ளை பருவ வயது அடைந்த பிள்ளை. அது வரைக்கும் அல்லாஹ் அந்த பிள்ளைக்கு பாவத்தை எழுத மாட்டான். ஆனால் நல்ல விடயங்கள் செய்தால் நன்மை எழுதப்படும். நல்ல விடயங்கள் செய்தால் நன்மை எழுதப்படும். பாவம் செய்தால் பாவம் எழுதப்பட மாட்டாது. சுபஹானல்லாஹ். அது மாத்திரமா, பருவ வயது அடைவதற்கு முன்னால் ஒரு சிறு பிள்ளை மரணிக்கிறது என்றால் அந்த பிள்ளைகளுக்கு அந்த பிள்ளைகளிடம் கேள்வி கணக்கு கேட்கப்பட மாட்டார். நேரடியாக சொர்க்கம் கொடுக்கப்படும். அது எந்த அளவுக்கு என்று சொன்னால், பிற மதத்தவருடைய ஒரு குழந்தை பருவ வயது அடைவதற்கு முன்னால் மரணித்தாலும் அந்த பிள்ளைக்கும் இதே சட்டம்தான், சொர்க்கம். எனவே இஸ்லாம் எவ்வளவு அழகான சிறுவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை, கௌரவத்தை, இரக்கத்தை இரக்கத்தை காட்டியிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, எவ்வளவு அன்பாக நடந்து கொண்டிருக்கிறது இஸ்லாமிய மார்க்கம். मेरे प्यारे दोस्तों, इस्लाम एक अच्छा वाला रिलीजन है। हर बंदे को उसका हुकूक देने वाला रिलीजन है हमारा इस्लाम। जो बच्चों को उनका हुकूक, उनका सारे दे दे, दे देने वाला दीन हमारा इस्लाम है। कितना हद तक एक बच्चा पैदा होने से पहले ही उसके साथ रहम किया। ये किस तरह हम अभी शादी करने वाले हैं, इस्लाम क्या कह रहा है? एक दीन वाला अच्छा बीअत में, अच्छा इकोनॉमी में, एक अच्छी तरह दीन के माहौल में जो औरत उसका जिंदगी गुजारी, उसके पास दीन का शऊर है, इस तरह एक औरत को आप इख्तियार करो शादी करने के लिए। क्यों? आपका बेटा एक अच्छा दीन वाला माहौल में पैदा हो, उसको जिंदगी गुजारे, उसको इस्लाम का अहकाम क्या है, इस्लाम किस बुनियाद पर बना, बुनियाद में हुआ हुआ है, पांच बुनियाद पे। इस ईमान का, ईमान लाने वाला चीज कितना है, छह है, ये उसको जानना चाहिए। कल हम मौत के बाद हमारे लिए आलमुल बरज़ख, कब्र वाला जिंदगी है, महशर है, हिसाब किताब है, हमारे लिए जन्नत है, दोज़ख है, इस तरह अल्लाह ने रखा है। इस तरह सोच के साथ वो जिंदगी गुजारे। अगर हम वफात हो जाए, हमारे लिए सदका करके हमारे लिए दुआ करना वाला इस तरह एक बच्चा पैदा हो, इसके लिए इस्लाम हम शादी करने से पहले ही हमको हुक्म दिया। और इसी तरह एक बच्चा पैदा होने के बाद इस्लाम ने उसका हेल्थ के बारे में किस तरह ख्याल किया, दो साल मुकम्मल उसको दूध पिलाना है। दो साल मुकम्मल ये बच्चे को, ये बेटे को, ये बेटा को दूध पिलाना है, ये फर्ज है। अगर एक बंदा अपने बीवी को तलाक दे दिया, लेकिन उसके बाद पता चला ये बीवी उसके हमल है, उसका पेट में एक बच्चा है, अभी उस शौहर पर लाजिम है ये बेटा पैदा होने तक ये बीवी को खाना खिलाना, उसका नफका को मैं उसका जिम्मेदार देना, जिम्मेदार लेना शौहर पर शौहर पर वाजिब होता है। उसके बाद ये बेटा या बेटी पैदा हो गया, उसको दो साल तक दूध पिलाना है। उसी टाइम में बीवी को भी और ये, ये बच्चा को भी उसका कपड़ा और उसका खाना पीना का और बीमार हो जाए उसका फीस वगैरह सब ये शौहर पर लाजिम है। ये क्यों इस तरह ख्याल किया इस्लाम ने? ये बच्चा की वजह से। अगर एक औरत रमजान का महीना उसको आ गया, अभी पेट में बच्चा है, अभी रोजा रखेगा, ये बच्चे को कोई प्रॉब्लम आ जाएगा, इस्लाम ने क्या किया, रुखसत दिया। अभी उसको ये रोजा तोड़ सकता है, उसको अभी रोजा पकड़ने की कोई जरूरत नहीं है। दूध पिलाना वाला एक औरत अगर मैं रोजा मैं रोजा रखकर मेरा बच्चे को, मेरा बेटा बेटी को मैं दूध पिलाऊं, मुझे प्रॉब्लम आ जाएगा, बेटा को प्रॉब्लम आ जाएगा, इस तरह सोचे, उसको भी रोजा तोड़ने का, रोजा न रखने का इस्लाम ने रुखसत दे दिया। इस तरह एक बच्चे के साथ अच्छी तरह मुआमला करने के लिए बताया। अगर हमारे घर में बच्चा है, इस्लाम ने क्या कहा, मन कान लहू सबीयुन फलियतसाब। अगर घर में एक बच्चा है, बच्चा तर, बच्चा की तरह आप होकर उसके साथ मुआमला करो। किस तरह बताया, आप भी, आप बड़ा होंगे, आप वालिद है, आप दादा है या नाना है, ये हमको परवाह नहीं है। आपका बे घर में एक बेटा है या बेटी है, जो छोटा थोड़ा सा छोटा सा बच्चा है, उसके साथ मुआमला करने के टाइम आप भी बच्चा होकर उसके साथ मुआमला करें। क्यों? वो अभी तक कोई तजुर्बा उसके पास नहीं है, उसका दिल साफ है। अगर आप उसके साथ नरम के साथ मुआमला करने के अलावा हार्ट के साथ अगर उस तरह आप मुआमला किया, उसका दिल टूट जाएगा। वो पैदा होने के टाइम खौफ के साथ, एक्टिविटी के साथ नहीं, कमजोरी के साथ डरते हुए वो उसका जिंदगी गुजारेगा। इसलिए आप, आपका घर में एक छोटा सा बच्चा हो, आप उसके साथ आप बच्चा होकर मुआमला करें। इस तरह हुक्म दिया इस्लाम ने। सुबहान अल्लाह। इस तरह और इसी तरह अगर कोई बच्चा वो बालिग होने से पहले कोई गुनाह करे, अल्लाह उसके लिए गुनाह का नहीं लिखेगा उसका हिसाब किताब में। एक बच्चा नौ साल के बाद अगर उसको एहतिलाम आ रहा है, वो बालिग है। अगर उसको एहतिलाम नहीं आ रहा है, फिफ्टीन उम्र के बाद वो बालिग इस तरह शुमार किया जाएगा। उस टाइम तक अगर कोई बच्चा, कोई नाबालिग बच्चा अगर गुनाह करे, उसके लिए अल्लाह ने गुनाह नहीं लिखेगा। अगर वो बच्चा, वो बच्ची अच्छे अमल करे, उसके लिए अल्लाह ने सवाब लिखेगा। अगर एक बच्चा बच्ची अच्छा अमल करे, उसके लिए सवाब लिखेगा। अगर ये नाबालिग बच्चा बच्ची अगर गुनाह करे, अल्लाह उसके लिए गुनाह नहीं लिखेगा। और इसी तरह अगर एक बच्चा बच्ची बालिग होने से पहले वफात पा गए, उनके लिए हिसाब नहीं है। अल्लाह उसके साथ हिसाब किताब नहीं ले लेगा, डायरेक्ट जन्नत भेज भेजेगा। अगर उनके वालिदैन के लिए वो शफाअत करेगा, उसका शफाअत कबूल हो जाएगा। अगर ये नाबालिग बच्चा बच्ची हमारे दूसरों गैर मुसलमान का भी बच्चा हो, अल्लाह भी उसके साथ भी यही मुआमला करेगा, उसके लिए हिसाब किताब नहीं होगा, डायरेक्ट जन्नत में दाखिल करवाएगा अल्लाह सुब्हानहू व तआला। क्यों?
हनानम मिन लदुन्ना, हम बच्चों के साथ रहमत के साथ नरम के साथ मुआमला किया। नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम क्या फरमाया, जो बंदा मुसलमान होकर छोटे बच्चे को नरम के साथ मुआमला नहीं किया, बड़ों को एहतराम नहीं किया, वो हमारे सुन्नत पर सौ फीसद जाने वाला नहीं है, उसका इस्लाम में कमी है। ये नरम वो इख्तियार करना है, छोटे बच्चों बच्ची के साथ अच्छी तरह नरम के साथ मुआमला करना है, ये लाजिम है। इस तरह इस्लाम ने उसके साथ इस तरह मुआमला किया और इसी तरह नहीं, इस हद तक नहीं। अगर हमारे लिए बेटा भी है बेटी भी है, मैं दोनों के दरमियान थोड़ा सा फर्क होने तक मुआमला करने के लिए भी इस्लाम ने इजाजत नहीं दिया। बेटा बेटी के दिल में होना चाहिए मेरा वालिद साहिब मेरे साथ रहमत है, रहम है, नरम वाला है, मुझे प्यार करता है ज्यादा। इस तरह बेटा भी समझना चाहिए, बेटी भी समझना चाहिए। बेटी का दिल में इस तरह नहीं आना चाहिए मेरा वालिद साहिब मेरे भाई के साथ अच्छा ज्यादा प्यार करता है मुझे छोड़कर, इस तरह नहीं होना चाहिए। एक मर्तबा एक सहाबी को, ये सहाबी का वालिद साहिब एक कुछ हदिया दिया। उसके बाद नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम पूछा, आपके सारे वलदों को बेटे बेटी को इस तरह आपने दिया? वो उन्होंने कहा नहीं, मैं इस तरह नहीं किया, सिर्फ एक ये बेटे को मैंने दे दिया। नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम कहा इस तरह हदियों के पर मैं शाहिद नहीं बनूंगा। क्यों? अब अगर आप हर बेटे को देना चाहिए बराबर रहो, दे दो, लेकिन फिर भी हमारे दिल में एक बेटे का या एक बेटी का ज्यादा मोहब्बत आ जाएगा, ये तबीई है, हमारा दिल में आ जाएगा, लेकिन ये सिर्फ हमको पता होना चाहिए, बच्चों के दरमियान ये फर्क नहीं पता नहीं होना चाहिए। इस तरह अल्लाह यानी नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम इरशाद किया। और इसी तरह यताम ऐताम, यतीम बोलते हैं उसका वालिद साहिब वफात पा चुका हूँ, वो अभी तक नाबालिग है। इस तरह बेटा बेटी को बोलते हैं यतीम। अगर इस तरह यतीम हो गया एक बच्चा एक बच्ची, उसको हम जिम्मेदार लेना हमारे लिए एक बहुत बड़ा सवाब का अमल है। नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम बताया मैं और वो बंदा जो यतीम को पालने वाला, कल क़यामत के दिन हम इस तरह होंगे जन्नत में। इस तरह बताया, इतना करीब। अगर ये यतीम का वली उसका हुकूक को अमवाल को खा रहा है, नबी अकरम अल्लाह ने क्या बताया कुरान में, इन्नमा याकुलूना फी बुतूनिहिम नारा, वो लोग इस दुनिया में फल नहीं खा रहा है, वो, वो यतीम का माल को वो नहीं खा रहा है, क्या खा रहा है? जन्न दोज़ख का आग खा रहा है। इस तरह वईद दिया। यतीम को वो बालिग होने तक उसका पैसा, उसका माल को अच्छी तरह हिफाजत करके जब वो बालिग हो जाएगा उसके हाथ में देना चाहिए। इस तरह कुरान में हमको इरशाद किया। கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இஸ்லாம் எந்த அளவு வழிகாட்டி இருக்கிறது? ஒரு அனாதைகள் என்று சொல்லும் பொழுது அனாதைகள் என்றால் யார்? எந்த பிள்ளைகளுடைய தந்தை அவர்கள் பருவ அடைவதற்கு முன்னால் மரணித்திருக்கிறார்களோ அந்த பிள்ளைகளுக்குத்தான் அனாதைகள் என்று சொல்லப்படும். அந்த அனாதைகளுடைய சொத்துக்களை பாதுகாப்பது ஒவ்வொருவர் மீதும் கடமை. அந்த அனாதைகளுடைய சொத்துக்களை யார் பராமரிக்கிறாரோ அவர் வீணான முறையில் எந்த செயற்பாடும் செய்ய முடியாது. அவ்வாறு செயற்பாடு செய்வராக இருந்தால், அந்த சொத்துக்கள் பாதிப்படையும் வகையில் அவர் மேற்கொள்வாராக இருந்தால், இஸ்லாம் என்ன சொல்கிறது, குர்ஆன் என்ன சொல்கிறது? அவர்களுடைய வயிற்றில் அவர்கள் நெருப்பைத்தான் சாப்பிடுகிறார்கள். பிரியாணி சாப்பிடவில்லை, பீஸா சாப்பிடவில்லை, அது அனாதையுடைய சொத்து, நீங்கள் பராமரிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். பராமரிக்கிறவர் ஏழையாக இருந்தால் அந்த பராமரிப்பின் மூலமாக இவருடைய வேலைக்கு பாதிப்பு உண்டாகுமாக இருந்தால் நல்ல முறையில், நியாயமான முறையில் ஒரு பகுதியை எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் நியாயமற்ற முறையில் அதிகமாக எடுப்பதோ அல்லது அந்த சொத்துக்களை சூறையாடுவதை இஸ்லாம் அவர்கள் அவருடைய வயிற்றில் நெருப்பை சாப்பிடுகிறார்கள், நரகத்திலிருந்து ஒரு பகுதியை இந்த உலகத்திலே அவர்கள் அனுபவிக்கிறார்கள் என்று சொல்கிறது இஸ்லாமிய மார்க்கம். அது மாத்திரமா கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, ஓரிடத்தில் ஒரு பிள்ளை இருக்கிறது, வீசப்பட்டிருக்கிறது. ஓர் ஆட்டோரத்திலோ ஒரு குப்பை தொட்டியிலோ ஒரு பிள்ளை வீசப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய கடமை என்ன? ஃபர்லு கிஃபாயா. இஸ்லாமியர்களில் ஒரு சாரார் அந்த பிள்ளையை எடுப்பது கட்டாயம். ஒருவர் எடுத்து விட்டால் மற்றவர்களுக்கு பாவம் கிடைக்க மாட்டாது. அனைவரும் பார்த்தது பார்த்தும் யாருமே எடுக்கவில்லை என்றால் அந்த ஊர்வாசிகள், அந்த பிரதேவாசிகள் அனைவருக்கும் பாவம் கிடைக்கும். अगर एक बेटा छोटा सा बच्चा बच्ची को अगर कोई बंदा एक जगह में छोड़ दिया, उसका वालिद साहिब, उसका माँ पता नहीं चला, अभी ये मुसलमान, ये मिंतका वाला, ये गांव वालों में कोई बंदा ये बेटा बेटी को उठाना फर्ज है। अगर कोई भी नहीं उठाया, सब देखकर जा रहा है, फिर क्या होगा? हर बंदे पर गुनाह लिखा जाएगा, हर बंदे पर गुनाह लिखा जाएगा। ये लकीत को हम उठाना है, उसको जिम्मेदार लेना है, बैतुल माल से उसके लिए खर्चा होगा। इस तरह इस्लाम ने कोई भी छोटा बच्चे भी ज़ाई होने को नहीं दिया। எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இஸ்லாமிய மார்க்கம் எந்த ஒரு பொழுதிலும் எந்த ஒரு பிள்ளையோடும் அவர்களுடைய மனது பாவிக்கின்ற பாதிக்கின்ற விதத்திலோ, அவர்களுடைய உடல் அமைப்பு, அவர்களுடைய உள்ளம் நோகுகின்ற அமைப்பிலோ அந்த பிள்ளையை வீணாக விட்டுவிட்டு நாங்கள் கல்வி கொடுக்காமல், மார்க்க அறிவு வழங்காமல், நல்ல ஒரு அமைப்பில் அந்த பிள்ளையை வளர்க்காமல் இருப்பது பெரும் குற்றமாக சொல்லியிருக்கிற இஸ்லாமிய மார்க்கம். எனவே எங்களுக்கு இருக்கின்ற பிள்ளைகளோடு நாங்கள் அழகான முறையில் நடந்து அவர்களை பக்குவமான முறையில் வளர்த்து நாங்கள் மரணித்தாலும் எங்களுக்காக துவா கேட்கின்ற அமைப்பில் வளர்கின்ற பிள்ளைகளாக ஆக்கிக் கொள்வதற்கு, வளர்ப்பதற்கு எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. யார் யாருக்கெல்லாம் பிள்ளைகள் இல்லையோ யா அல்லாஹ் அவர்களுக்கு நீ பிள்ளை பாக்கியத்தை கொடுப்பாயாக. अल्लाह सुब्हानहू व तआला हम सब जो जो बंदे को बच्चा है उनके साथ अच्छी तरह मुआमला करने के लिए तौफीक अता फरमा। जो जो बंदे को बच्चा नहीं है उनको या अल्लाह एक सालिहा बच्चा दे दे या अल्लाह। वाखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।